கள்ளம் கபடம் இல்லாமல் வெள்ளை மனம் கொண்ட கடக ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேல் அஷ்டமத்தி சனி விலகப் போகிறார். இதுவரை கண்டக சனியாக அஷ்டமத்து சனியாக விளங்கி கொண்டிருந்த சனி பகவான் இனி பாக்கியஸ்தானத்துக்கு செல்ல இருக்கிறார். இந்த பாக்கியஸ்தானத்துக்கு சனி பகவான் செல்லும் பொழுது எண்ணிலடங்காத வெற்றி கிடைக்கும். இதுவரை எவ்வளவு நஷ்டப்பட்டிருந்தீர்களோ, இதுவரை எவ்வளவு துயரம் பட்டிருந்தீர்களோ, இதுவரை எவ்வளவு விஷயத்தை இழந்தீர்களோ, பட்ட துன்பத்துக்கெல்லாம் விடை கிடைக்கப் போகிறது. இந்த கண்டக சனியால் நிறைய பேருக்கு விபத்து, ஆக்சிடென்ட்டு, குடும்ப பிரிவினை, திடீரென்று தொழில் சரிவு எல்லாம் திடீர் திடீரென்று நடந்திருக்கும். எதையும் நீங்க சுதாரிப்பதற்கு முன்னாடி சரவெடி வெடிப்பது போல் எந்த எல்லையிலிருந்து எந்த பக்கம் இருந்து எப்படி அம்பு வந்தது என்று தெரியாத அளவுக்கு திடீர் திடீரென்று கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் எதிர்பாராத விதமாகவே நடந்து கொண்டு வந்தது. இந்த அஷ்டமத்து சனியால் எந்தெந்த விஷயத்திலெல்லாம் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டதோ அவைகளெல்லாம் சரியாகக்கூடிய காலம். நீங்கள் மேலேருந்து கீழே விழுந்து இடுப்பு உடைந்திருந்தாலும் சரி, இல்லை கால் பிளைட் வைத்திருந்தாலும் சரி, இல்லை முதுகு பெயினாக இருந்தாலும் சரி, ஏன் சிலர் கோமா ஸ்டேஜுக்கே சென்றிருந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. வருகிற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேல வந்துட்டேன்னு சொல்லி கபாலி எப்படி போனானோ திரும்ப அப்படியே வந்துட்டான்னு சொல்லு என்ற டயலாக் போல. பொதுவாக இந்த கடகராசிக்காரர்கள் கதை வசனம் எழுதக்கூடியவர்கள், டயலாக் பேசக்கூடியவர்கள், கதை, காவியம், ஓவியம், பாடலாசிரியர் என்று சொல்லலாம். இந்த கடகத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், படிக்காதவர்கள் கூட ஒரு சினிமா பாட்டாவது முனகி கொண்டுதான் இருப்பார்கள். இவர்களுக்கு பாடல் என்றால் உசுறு. இவர்களுக்கு சாப்பாடு கூட இல்லாமல் இருந்துருவார்கள், இசை இல்லாமல் இருக்க மாட்டார்கள். கடகத்தில் பிறந்த 6 மாத குழந்தையாக இருக்கட்டும், 1 வயசு குழந்தையாக இருக்கட்டும், இப்பவே இவர்களுக்கு செல்லுலையாவது பாட்டு போட்டால் தான் இவர்கள் சாப்பிடுவார்கள். இசைக்கும் இலக்கியத்துக்கும் சொந்தக்காரர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு முக்கியமான ஃபேவரட்டு உணவு. இவர்கள் வகை வகையாக ருசியான சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடுவார்கள். அவர்கள் சாப்பிடுவது மட்டுமல்ல, இதில் பிறந்த ஆண்கள் கூட சுவையான சாப்பாடு எப்படி சமைப்பது என்று தெரிந்து வைத்துக் கொள்வார்கள். வாழ்நாளில் அவசியம் ஏற்பட்டால் சமயம் வரும்போது தன்னுடைய துணைக்கு உடம்பு சரியில்லை என்றால் இவர்களே வீட்டில் சமைப்பார்கள். அப்போதுதான் தெரியும் இவர்களுக்கு எவ்வளவு சமைக்க தெரியும் என்று. சமையல் கலையில் கெட்டிக்காரர் என்றால் இந்த கடகத்தில் பிறந்த ஆண்களும் பெண்களும். அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இனி கெட்டதெல்லாம் விலகப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. கடன் பிரச்சனையால் சிலருக்கு சூசைட் நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் கூட மீண்டும் எழுந்து வந்து அந்த கடனை அடைத்து விட்டு இந்த 9ஆம் இடத்து சனி தொடர்ந்து 2.5 வருடம் இருக்கும். அடுத்து 10ஆம் இடத்துக்கு வரும்போதும் 2.5 வருடம், அடுத்து 11ஆம் இடத்துக்கு வரும்போதும் 2.5 வருடம். ஆக மொத்தம் இனி 7.5 வருடத்துக்கு கடகத்துக்கு இனி எந்த ஒரு தொந்தரவும் வராது சனி பகவானால்.
தொந்தரவு வரவில்லை என்றாலே, அதாவது தோல்விகள் இல்லை என்றாலே வெற்றி நிச்சயம் தானே. இருட்டு நம்மை சூழாவிட்டால் வெளிச்சத்தில் நாம் இருக்கும்போது பிரகாசம் தானே. அதே போல் இந்த கடகத்தில் யாரெல்லாம் மனநிலையால் பாதிக்கப்பட்டிருந்தார்களோ, யாரெல்லாம் ஹோம்ல இருந்தாங்களோ, ஹோம்ல இருந்தவங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கக்கூடிய காலம். இந்த கடகத்தில் பிறந்த வயதானவர்களை தன் மகனும் மகள்களோ முதியோர் இல்லத்தில் சேர்த்திருந்தால் இனி அவர்களை மீட்டு வந்து நானே பார்த்துக்கிறேன் என்று வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்குவாங்க அக்கறையாக. ஏனென்றால் இந்த கடகராசிக்கு அதிர்ஷ்டம் வர இருக்கிறது. ரொம்ப நாளாக இவர்களுக்கு கிடைக்காத பாக்கியமெல்லாம் கிடைக்கப் போகிறது. பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்கிறவர்களுக்கெல்லாம் இது சுமூகமாக அமையக்கூடிய காலமாக இருக்கிறது. பங்குதாரர்களெல்லாம் கையெழுத்து போடாமல் அடம்பிடித்திருந்தால் இனி அவர்களே வந்து ஒப்புக்கொண்டு சொத்து கிடைத்தா போதும் என்று உங்களை அதுக்காகவாது கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கடகத்தில் பிறந்தவர்கள் மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வசதியே இல்லை என்றாலும் உங்களுடைய பெற்ற பிள்ளைகளுக்கும் சரி, உங்க கூட பிறந்தவர்களுக்கும் சரி, உங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் உங்க மேல ஒரு தனி அக்கறை வரும். யாரெல்லாம் உங்களை வெறுத்து ஒதுக்குனாங்களோ நீ அவர்களெல்லாம் உங்க மேல பாசத்தை காட்டக்கூடிய காலம் வந்துவிட்டது. இயற்கை ஜோதிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமாக சொல்ல மாட்டோம். எல்லாமே ஆணித்தரமாக ஆராய்ச்சி செய்துதான் சொல்லுவோம். இந்த iyarkai jothidam வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா, ஏற்கனவே கடகராசிக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் உள்ள கமெண்ட் எல்லாம் போய் பாருங்க. நிச்சயமா பாசிட்டிவாக தான் கொடுத்திருப்பார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு விஷயமும் துருவி துருவி ஆராய்ந்து தான் பதிவிடுவோம். அந்த வகையில் இனி கடகராசிக்கு வெற்றி மேல் வெற்றி தான். யாருக்கெல்லாம் எந்த விஷயம் கிடைக்காம இருந்ததோ, படிக்கிற மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். படிக்க முடியாமல் மைண்ட் டிஸ்டர்ப் உள்ளவர்களுக்கெல்லாம் இனி இருட்டு விலகி வெளிச்சம் வர காத்திருக்கிறது. உங்கள் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக ஆயிரும். அதற்கு ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறோம், கேட்டுக்கொள்ளுங்கள். இயற்கை ஜோதிடத்தில் எந்த ஒரு பரிகாரமும் செலவில்லாத பரிகாரமாக தான் இருக்கும். வருமுன் காப்போம் என்று ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம். அந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுக்கு சேர விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள். இல்லை என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்ய நீங்க தவற விடாதீர்கள். ரொம்ப எளிமையான பரிகாரம். தினமும் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை கண்களால் பார்த்து அந்த நட்சத்திரங்களை எண்ணி வாருங்கள். நிலவை ரசித்து வாருங்கள். அது தேய்பிறை நிலவாக இருந்தாலும் சரி, வளர்ப்பிறை நிலவாக இருந்தாலும் சரி, தினமும் நீங்க ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு 10 நிமிடம் அல்லது ஒரு 5 நிமிடமாவது நிலவை உங்கள் கண்களால் கண் இமைக்காமல், அதாவது கண் சிமிட்டாமல் நீங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் எவ்வளவு நேரம் நிலவை நீங்கள் பார்க்குறீங்களோ உங்களுடைய டென்ஷன் எல்லாம் குறையும். இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு வரீங்க, உங்கள் உடம்பு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, உங்கள் மைண்டு டிப்ரெஸ்ஸாக இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வெளியே வந்து பாருங்கள், வானத்தில் மோடம் போடாமல் நிலவு இருந்தால் அந்த நிலவை 5 நிமிஷம் கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருங்கள். இது ரொம்ப எளிமையாக இருக்குது, செலவில்லாத பரிகாரம் என்று செய்யாமல் இருந்துடாதீங்க. ஏற்கனவே வருமுன் காப்போம் திட்டத்தில் இருக்கிறவங்க இதை செய்து அனுபவ ரீதியாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நம்ம சொல்லக்கூடிய பரிகாரம்லாம் அவ்வளோ எளிமையாகவும் இருக்கும், உண்மையாகவும் இருக்கும், உங்களுக்கு பிரயோஜனமாகவும் இருக்கும். தினமும் முடிந்தால் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை எண்ணுங்கள், நிலவை பார்த்து வாருங்கள். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். என்னைக்கெல்லாம் மோடம் போட்டிருக்குதோ, அன்னைக்கு நிலவு வரலையோ, அந்த அன்னைக்கு நிச்சயமாக இந்த கடகராசிக்காரர்கள் டென்ஷனாக தான் இருப்பீங்க. இது உண்மையா இல்லையா என்று நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். இதுவரை நீங்கள் அதை சோதித்து பார்க்கவில்லை என்றால், மழை காலத்தில் மோடம் போட்டு இருக்கோம், இப்போ எங்கே நான் நிலவு பார்க்கறது என்றெல்லாம் நீங்கள் கேட்கலாம். மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, என்னைக்கு மோடம் போட்டு நிலவை மறைத்து விடுகிறதோ அந்த அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு டிப்ரெஷனாக இருக்கும். எவ்வளோ மோடம் போட்டிருந்தாலும் எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிலவு ஏதோ ஒரு வகையில் தெரிய வரும். அந்த நேரத்தில் நீங்கள் நிலவை பார்த்தீர்கள் என்றால் மறுநாள் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீர்கள். தேய்பிறை நிலவாக இருக்கே, அதை பார்த்தால் நம்ம கஷ்டம் வந்துருமே என்று பயப்பட வேண்டாம். தேய்பிறை நிலாவாக இருந்தாலும் சரி, வளர்ப்பிறை நிலாவாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சந்திரனாக இருந்தாலும் சரி, இந்த சந்திரன் மனதுக்கு சொந்தக்காரன், அழகுக்கு சொந்தக்காரன், நம்மளுடைய முகத்துக்கு சொந்தக்காரன், நம்மளுடைய கற்பனைக்கு சொந்தக்காரன். சிலர் கவிதை எழுதலாம் என்று அந்தளவு கற்பனை யோசனை வரும். ஆனால் எழுத போய் உட்கார்ந்தா குணா படத்தில் கமல்ஹாசன் பாடுவது போல, உன்னை நினைக்கையில் கவிதை கொட்டுதே, அது சொல்ல நினைக்கையில் வார்த்தை முட்டுதே, அந்த மாதிரி யாருக்கெல்லாம் கவிதை எழுத முடியாம முட்டி கொண்டிருக்கிறதோ அவர்களெல்லாம் நிலவை ரசித்து பாருங்கள். உங்களுடைய கற்பனை வளமெல்லாம் குற்றால அருவியிலே குளித்தது போல் இருக்குதா. அந்த மாதிரி குற்றால அருவியில் 5 அருவி பெருக்கெடுத்து ஓடுவது போல உங்களுடைய கற்பனை வளமெல்லாம் அதுவே எண்ணற்ற வருமானத்தை கொடுக்கக்கூடிய நிலைகள் வந்துவிடும். 8ஆம் இடத்து சனி 9ஆம் இடத்துக்கு போய்விட்டது. பாக்கியஸ்தானத்தில் 2.5 வருடமும், அடுத்தது தொழில் ஸ்தானமான 2.5 வருடமும், அடுத்தது 11ஆம் இடத்தில் 2.5 வருடமும், ஆக மொத்தம் 7.5 வருடம். உனக்கு எவ்வளவு தரணும்? 2.50. உனக்கு எவ்வளவு தரணும்? 2.50. உனக்கு எவ்வளவு தரணும்? 2.50. ஆக மொத்தம் 7.50. அந்த மாதிரி 7.5 வருஷம். இந்த 7.5 வருஷம் நீங்க சம்பாரிச்சு குமிக்கக்கூடிய வருஷம். அடுத்து மிதுன ராசிக்கு உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு வரும்போது 7.5 ஸ்டார்ட் ஆகிவிடும். ஆக 7.5 வருவதற்கு முன்னாடி 7.5 வருஷம் உங்களுக்கு நல்ல அற்புதமான காலங்களாக அமைகிறது. விஜய் ஒரு படத்தில் சொல்லுவார்கள், எடுறா உன் ஓட்ட அப்படின்னு. அந்த மாதிரி உங்களுடைய சுயஜாதத்தை தூசி தட்டி எடுங்க, சுயஜாதத்தை பார்த்து கொள்ளுங்கள். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தொழிலை விருத்தி செய்து கொள்ளுங்கள். நீங்க வேலைக்கு போறவர்களாக இருந்தாலும் சரி, சிறு வியாபாரியாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இயற்கை ஜோதிடத்தில் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கொண்டு இன்னும் அதிகப்படியான உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் வருமுன் காப்போம் திட்டத்தில் சேர்ந்து கொண்டு, இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் எந்த விதமான பிளாக் மேஜிக்கோ, எந்த விதமான பரிகார செலவோ, தோராயமாக போற போக்கில் குறி சொல்வதோ கிடையாது. எல்லாம் பிராக்டிக்கலாக அவரவருடைய தசாபுத்திக்கேற்ப, அவரவருடைய சுய ஜாதகத்துக்கேற்ப உங்களுடைய பர்சனலான விஷயங்களை நீங்கள் எப்படி ஆக்டிவேட் பண்ண வேண்டும், தினமும் நீங்கள் எந்த நேரத்தில் இறைவனை தொழ வேண்டும், ஒருவரிடம் வாக்குவாதம் வந்தால் கூட எந்த நேரத்தில் நீங்கள் ஒதுங்கி போக வேண்டும், எந்த நேரத்தில் நீங்கள் ஏறி போக வேண்டும், ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போது எதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டும், எந்த நேரத்தில் தொழிலை ஆரம்பிக்க வேண்டும், ஒரு பிச்சை இடுவது என்றாலும் உங்களுடைய சுய பர்சனலான நல்ல நேரத்தில் தான் நீங்கள் பிச்சையிட வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் பிச்சையிடுவதற்கு தகுதியாக மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து சேரும். இல்லை என்றால் உங்களுடைய அட்சய பாத்திரம் பறி போய்விடும். ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் இறைவன் அட்சய பாத்திரம் என்று ஒரு பொக்கிஷத்தை கொடுத்திருக்கான். நாமளே கஷ்டப்படுறோம், நம்மகிட்ட ஏது அட்சய பாத்திரம் என்றெல்லாம் நீங்கள் சிந்திக்கலாம். ஏனென்றால் மனித வாழ்க்கையில் வாழ்வதற்கு பலவிதமான காரணிகள் உள்ளது. அந்த காரணிகளை நீங்கள் சரியாக தெரிந்து கொள்வதற்காகத்தான் இயற்கை ஜோதிடம் 15 வருடத்துக்கு முன்னாடியே மாற்றி யோசித்து, ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இந்த பரிகாரம் பண்ணுங்க, இப்படி தோஷம் கழியுங்க என்று சொல்வதை விட இயற்கை ஜோதிடத்தில் 15 வருடத்துக்கு முன்னாடியே இதுக்காக மாற்றி யோசித்து பல கலைகளை இந்த அஸ்ட்ராலஜியில் மிங்கிள் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் வரும் முன் எப்படி தற்காத்துக் கொள்வது. பொதுவாக ஆணும் பெண்ணுக்கும் காதல் வருவது சகஜம். ஒருவர் காதலில் வெற்றி பெற்றால் மட்டும் போதாது, திருமண வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். திருமண வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்கள் எந்த மாதிரி நாட்களில் திருமணம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ரகசியத்தை தெல்ல தெளிவாக வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுக்கு எடுத்துரைத்து, ஒருவர் காதலில் மட்டும் வெற்றி கொண்டால் போதாது, வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால், உங்களுக்கு ஊனமில்லாத குழந்தை பிறக்க வேண்டும் என்றால், உங்களுக்கு அதிர்ஷ்டமான குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்றால், உங்களுடைய தொழில் எப்பொழுதுமே சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், திடீர் ஆக்சிடென்ட்டை தவிர்க்க வேண்டும் என்றால், திடீரென்று தொழில் சரிவை தடுக்க வேண்டும் என்றால், இதையெல்லாம் வருமுன் காப்போம் திட்டத்தில் மிக தெல்ல தெளிவாக எடுத்துரைத்து, ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதருக்கும் ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தியை வெளிக்கொண்டு வந்து எந்த இடத்தில் நீங்கள் பொறுமை சாதிக்க வேண்டும், எந்த இடத்தில் நீங்கள் வேகத்தை காட்ட வேண்டும். ஆக இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் வேகத்தையும் விவேகத்தையும் நீங்கள் கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கை சிறப்படைவதோடு மட்டுமல்லாமல் உங்களை நம்பியிருக்கிறவர்களுக்கும் நீங்கள் சிறப்பை கொடுப்பீர்கள். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் யாரெல்லாம் இணைந்து செயல்படுகிறார்களோ மிக உன்னதமான விஷயம் இருக்கிறது. நேரில் நீங்கள் ஜோதிடம் பார்க்கும்போது அந்த விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
பொது வீடியோவில் ஒரு சிலவற்றை மட்டும்தான் சொல்ல முடியும். நிஜ வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய சுய ஜாதகத்தை தூசி தட்டி எடுங்க. இயற்கை ஜோதிடம் நம்மிடம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். எங்களுக்கும் காலம் வரும் என்று காத்திருந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இனி எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. இந்த பாடல் வரிகள் போல அடுத்து ஏழரை வருவதற்குள்ளார இந்த ஏழரை வருஷத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் இந்த ஏழரை வருஷத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு பாட்டு. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. இந்த உலகம் உங்களுக்காக அரவணைக்க காத்திருக்கிறது. ஆக வறண்ட வெயிலடித்து பூக்கள் செடி வாடிய நிலையில் ஒரு தூறல் வந்து அந்த செடி மீண்டும் எழுந்து நிற்பது போல உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எழுந்து நிற்கப் போகக்கூடிய பொன்னான காலம் வந்துவிட்டது. இந்த பொன்னான காலத்தில் கடகத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி இறையருள் பெற்று எல்லோரும் வளமோடு நலமோடு வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.